நம்ம ரேஞ்சுக்கு ஒருத்தனை அடிக்கணுமான்னு பார்த்தேன், பரவாயில்ல பத்து நிக்குது அப்படிங்கிற மாதிரி சினிமால வசனம் பேசிடலாம். ஆனா அரசியல்ல வந்து அப்படியெல்லாம் வந்து நம்ம ரேஞ்சுக்கு வந்து பத்து பேரெல்லாம் அடிச்சு புரட்டி தூக்கி போட்டுட்டுலாம் போக முடியாது. இதை ஏன் சொல்றேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவுடைய முடிவுல உங்களுக்கே புரியும். என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பர்களே, நண்பிகளே, தோழர்களே, தோழிகளே, அனைவருக்கும் வணக்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் ஸ்டைல்லே ஆரம்பிச்சிருவோம். கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி வியூகம் மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. யாருக்கு ஓட்டு போடுறது குழப்பத்துல இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு பக்கம் டிஎம்கே கூட்டணி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உறுதியாயிருச்சு. விஜய் என்ன பண்ணுவாரு? ஆ என்ன பண்ணுவாரு? தனியா நிப்பாரு. எங்க தலைவருக்கு கனவு இருக்குல்ல, என்னடா கனவு? முதல்வர் கனவு. அது வெறும் கனவு தான்டா. அது எப்படி நனவாகும்? ஏன் நனவாகாது? டேய் கமலஹாசன் ஒருத்தர் கட்சி தொடங்கினார்ரா, டார்ச் லைட்லாம் தூக்கி போட்டு உடைச்சார்ரா, என்னடா பண்ணாரு? எப்படா சிஎம் ஆனாரு கமலு? இதே கூட்டம் தாண்டா அவருக்கும் கூடுச்சு. சொல்லப்போனா விஜயை விட கமலஹாசனுக்கு அதிகமா கூடுச்சு. அப்புறம் ஏன் ஜெயிக்கல? அப்புறம் ஏன் ஓட்டு வாங்கல? போயிட்டார்ல, அதே மாதிரி இவரும் போயிருவாரோ அப்படிங்கிற பயம் விஜய் அண்ணாவுக்கு வந்துருச்சு போல இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது யாரோட கூட்டணி அப்படின்னு சொல்லி கேட்டா, Ideological enemy, political enemy D M K, ideological enemy யாரு? பிஜேபியோட ஏடிஎம்கேவோட கூட்டணியா டிவிகே அப்படிங்கிற பேச்சுவார்த்தை தான் இன்னைக்கு சோசியல் மீடியால பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கு. இந்த கூட்டணி அமையறதுனால யாருக்குங்க லாபம், யாருக்குங்க நஷ்டம்? கண்டிப்பா விஜய் அண்ணாவுக்கு லாபம் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு பெரிய அரசியல் கனவோடு வராரு. என்னப்பா கனவு? ஏழை எளிய மக்களுக்கு பெருசா உதவி செஞ்சு நாட்டை தூக்கி நட்டமா நிறுத்த போறாரா? அதெல்லாம் கிடையாது. அதாவது பில்லா படத்துல தல அஜித் வந்து ஒரு டயலாக் சொல்லுவாரு. எனக்கு கீழே நாலு பேர் வேலை பார்க்கணும், அந்த நாலு பேருக்கு கீழே நாற்பது பேர் வேலை பார்க்கணும், அந்த நாற்பது பேருக்கு கீழே நானூறு பேர் வேலை பார்க்கணும். நான் வந்தா அப்படி ஜம்முன்னு அப்படி ஜம்முன்னு அப்படிம்பாரு தல அஜித். அது மாதிரி விஜய் அண்ணா வந்தா அப்படி ஜம்முன்னு அப்படி அப்படி போலீஸ்காரங்கெல்லாம் எந்திரிச்சுன்னா சார் அப்படின்னு சொல்லி சல்யூட் அடிக்கிற அந்த ஒரு அதெல்லாம் ஓட்டி பார்த்துருப்பார் அண்ணன். அந்த சிஎம் சீட்டுக்கு மேல அப்படி ஒரு ஆசை அவருக்கு. அந்த பதவி அந்த பதவி வெறின்னு சொல்லுவோம்ல, அந்த வெறி தான் அண்ணனை வந்து வர வச்சிருக்கு அரசியலுக்கு. மத்தபடி மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கெல்லாம் இல்லை. அதை நான் சொல்லி தான் நீங்க தெரிஞ்சுக்கணுமா என்ன? ஆ ஆ பிரஸ் மீட்டையே வந்து அஜித்தை பார்த்து காப்பி அடிச்சு அஜித் முத நாள் கொடுத்தாருன்னா மறுநாள் நம்ம தலைவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இதுல இவர் தான் மக்களுக்கு நல்லது செஞ்சு நாட்டை தூக்கி நாட்டமா நிறுத்திட போறாராம். அட போங்கடா, இதெல்லாம் விஜய் ரசிகர்கள் நாலு பேர் உட்காந்து பு புயல் காத்துல வந்து பொறி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் சொல்லுங்க, அவங்க நம்புவாங்க. எங்க காதெல்லாம் குத்தியாச்சு. குத்துனதுக்கு ஆதாரமா இங்க பாருங்க போட்டே இருக்கோம் நாங்கெல்லாம். ஆஹ் இதெல்லாம் கழட்டிடக்கூடாது, கழட்டினா மறுபடியும் எவனாவது குத்திட்டு போயிடுவான்றதுக்காக போட்டு உட்காந்துருக்கோம். நீங்க வேற போங்கடா அப்படிங்கிற மாதிரிதான்.
அது மாரி இந்த கூட்டணிங்கிறது உறுதியாயிருச்சு. என்னய்யா ஐடியாலஜிக்கல் எனிமின்லாம் பேசுன? இப்ப கடைசியா பார்த்தா பிஜேபி, ஏடிஎம்கேவோட போய் கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லி பேச்சுவார்த்தை எல்லாம் போய்க்கிட்டு இருக்குன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காய்ங்க. அ அப்படியா? அவ்வளோதானா? அ தெரிஞ்சு போச்சா? மக்கள் எவனும் ஓட்டு போட மாட்டான் தனிச்சு நின்னான்னு. இதான்ப்பா அரசியலு. நம்ம பாட்டுக்கு டயலாக் சினிமால டயலாக் அப்படியே பேசிட்டு போயிடலாம். நிஜ வாழ்க்கைக்கு ஒத்து வருமா? அதுவும் அரசியல் மாதிரியான களம்ன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். வாய்ப்பில்ல ராஜா அப்படிங்கிறது தான். அது மாரி வந்து கூட்டணி வியூகத்தை அமைத்து நம்ம யாரு சிஎம் கேண்டிடேட்டு? எடப்பாடி பழனிசாமியா? விஜய் அண்ணாவா? யார் உட்காருவா சிஎம் சீட்ல? ஒருவேள ரெண்டரை வருஷத்துக்கு நான் உட்காந்துக்கிறேன். ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க உட்காந்துக்குங்க அப்படிங்கிற மாரி டீலிங் கீலிங் பேசி ஏதோ முடிவு பண்ணி ஏதாவது பண்றாங்களா? அ அப்படியா? அ ரெண்டரை ஐம்பது பர்சன்ட் சிஎம் அப்படின்னு சொல்லி தான் விஜய் அண்ணாவுக்கு வந்து பேர் வச்சு அழைக்கணும். அ ஐம்பது விழுக்காடு சிஎம் அவர்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல துணை முதல்வர் அந்த மாரி குடுப்பாங்களா? நம்ம இவர் இருக்காரே பவன் கல்யாண் ஆந்திரால. ஆனா ஒண்ணு, ஜெயிச்சிடலாம். கன்ஃபார்மா சொல்றேன். பிஜேபி, ஏடிஎம்கே, டிவிகே இந்த மூணு கட்சியும் சேர்ந்துச்சுன்னா, ஷுர் ஷாட்டா சொல்றேன் வெற்றி பெற்றலாம். ஆனா சிஎம் யாரு? சிஎம் கேண்டிடேட் யாருங்கிறது முக்கியமான கேள்வி. எடப்பாடி வந்து அவ்வளவு சீக்கிரம் விட்டுக் குடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை. ஏன்னா ஏற்கனவே சிஎம் இருந்தவர். உனக்கு சீனியர் அரசியல்ல. ம். டிடிவி தினகரன், சசிகலாவெல்லாம் காலவாரி விட்டு வந்தவரு. அப்படியே ஒவ்வொரு படியா மேல ஏறி வந்தவரு வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. இன்னைக்கு ஏடிஎம்கே உடைய ஒரு தூணாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவ்வளவு சீக்கிரம் விட்டு குடுத்துருவாரா? அ அரசியல்ல பழம் தின்னு கொட்டை போட்ட ஆளு. நீ புதுசா நேத்து கட்சி ஆரம்பிச்சுட்டு உள்ள வர்ற. வாய்ப்பில்ல ராஜா. ம். துணை முதல்வர் வேணா கிடைக்கலாம். துணை முதல்வருக்கு வந்து அண்ணன் துணை போவாரா? அப்படிங்கிறது கேள்வி. உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம வந்து வரவேற்கப்படுகிறது. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அ கூட்டணிக்கு போவாரா? இல்ல தனித்து தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி தலைகீழாகத்தான் குதி குதிச்சு மண்ணக்கவ போறாரா? அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா தனிச்சு நின்னு இவரு ஒரு எட்டு சதவீத வாக்கு வாங்குவாரு. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஜெயிப்பாரு அப்படின்ற மாரி எனக்கு நம்பிக்கை இல்ல. எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சியை விட வாக்கு கம்மியா தான் வாங்குவாருன்னு. ஏன்னா சீமான்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் தலைவருங்க. எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டியிருக்காரு. அண்ணன் இன்னும் ப்ரூவ் பண்ணல. வர்ற எலெக்ஷன்ல தான் ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்றாரா? இல்ல பொறிகடலை திங்கிறாரா? அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நாலு விஜய் ரசிகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படியே அ நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.